om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் விதமாக தான் இப்போ உன் வாழ்க்கையில நீ ஏன் எதிர்பாராத திடீர் திருப்பங்களையும் மாற்றங்களையும் கையோடு கொண்டு வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச தோல்விகளும் துக்கங்களும் இப்போதே உன்னை விட்டு கடந்து போக போகுது. இழந்ததையெல்லாம் விட்டுட்டு இப்போ இருப்பதை கொண்டு நீ மகிழ்ச்சிகரமாக இன்னும் இன்னும் உனக்கானதை பெற்றுக்கொண்டு ஆனந்தமாக வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ அடிக்கடி உன் மனசுல அதையும் இதையும் யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா? உன் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளவுதான், நல்லதே நடக்காதுன்னு தானே யோசிச்ச. ஆனா உன்னுடைய எண்ணம் தப்பு. இப்போதான் உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றத்தின் தொடக்கத்துல இருக்க. இப்போது நான் செய்ய போற திடீர் திருப்பங்கள் மூலமா உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய முன்னேற்றத்தை உணர்வாய். உன்னை உருவாக்கி உனக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கிற நானே உன்னை வாழ்க்கையிலையும் ஜெயிக்க வைப்பேன். நான் உன் கூட இருக்கும்போது உன் வாழ்வில் வளர்ச்சி வருவதையும் முன்னேற்றம் பெறுவதையும் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. நம்பிக்கையோட நீ இருந்தீனா மகிழ்ச்சியோட வாழும்படி உன் வாழ்க்கை பயணத்தை நான் வடிவமைச்சு காட்டுவேன் என் செல்வமே. நீ தனிமையில இருப்பதையே கூட மிக பெரும் நல்லதுக்கு நினச்சிக்கோ. தனியா இருந்தாலும் உனக்கு துணையா உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எப்படி கஷ்டப்படும்படி நான் விட்டுட்டு போவேன்? இந்த மனிதர்கள் வேணும்னா உன்கிட்ட பழகிட்டு பாதியிலேயே உன்னை விட்டு கடந்து மறந்து போகலாம். ஆனா உன் அப்பன் murugan ஏழேழு ஜென்மத்துக்கும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் செய்ய தயாரா காத்துக்கிட்டு இருக்கேன். யாருமே இல்லாம தனியா நிற்கதியா நிக்கிறோமே நினைச்ச உன் எண்ணத்தை திசை திருப்பி உனக்கு துணையாக உன் வாழ்க்கையையும் வெற்றியையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நெஞ்சகத்தை திறந்து வச்சு வஞ்சகத்தை மறந்து விட்டு உன் உள்ளத்தை திருத்தி உனக்கான நல்லதை யோசி. உடலை வருத்திக்காம உள்ளத்தில் நல்லதை நினைக்கும் போது உன் நெஞ்சத்தில் நினைச்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில அழகாக நடந்து முடியும். எந்த பிரச்சனையும் இல்லாத அமைதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கைய நான் உனக்காக கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் புன்னகை முகத்தோடு மலர்ந்து கொண்டே அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே மகிழலாம் என் செல்வமே.
உன்னுடைய உண்மையான நல்ல குணமும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் உன்னுடைய தைரியமும் தான் இப்போ உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க போகுது. உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உன் அப்பன் murugan நான் வந்த பிறகு இனி உனக்கு எந்த சிக்கலும் நெருங்காது. என்னை முழுசா சரணடைஞ்சிட்டினா எல்லா பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாம விலகி போயிடும் என் செல்வமே. சோதனைகளையும் துயரங்களையும் சந்தித்த உன் வாழ்க்கையில இப்போது நல்லதை நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். என் அன்புக்காக ஏங்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியா நானே நடத்தி தரேன். ஓடி ஓடி எவ்வளவு கோடி சேர்த்தாலும் சரி, உன் தாய் உன் மேல வச்ச பாசத்திற்கான கடனையும் உன் தந்தை உன்னை வளர்த்து ஆளாக்கி பார்த்து பார்த்து செஞ்ச கடனையும் அடைக்கவே முடியாது. அவங்களுக்கான கடனை நீ அடைக்கணும்னா நீ அன்பா பாசமா அவங்க கிட்ட அக்கறையா இருந்தாலே போதும். உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்றத உனக்கு புரிய வைக்கிறேன். எப்படி வாழணுன்றத நீ நல்லவங்க கிட்ட இருந்து கத்துக்கோ. எப்படி வாழக்கூடாதுன்றத கெட்டவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு அவங்கள விட்டு விலகி ஒதுங்கி நின்னுடு என் செல்வமே. யாரோ உன்னை அவமானப்படுத்தினாலும் யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் உன்னை உயரை தூக்கி பிடிப்பதற்காக உன் அப்பன் திருச்செந்தூர் murugan ஓடி வருவேன்னு சொன்னதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ. நான் யாரையாவது பிடிக்கும்னா, எனக்கு யாரையாவது ரொம்ப பிடிச்சதுன்னா அவங்களுக்கு நல்ல குணங்களை பரிசாக கொடுப்பேன். அதுவே நான் யாருக்காவது தண்டனை கொடுக்கணும்னு நினச்சேன்னா அவங்க வாழ்க்கையில அவர்களுக்கு பொருத்தமில்லாத துணையை கொடுத்துருவேன். அப்படி இல்லை அவர்களை வேறு விதமாக அழிக்கணும்னு நான் நினச்சேன்னா அவங்க குணத்துல கொஞ்சம் ஆணவத்தை கொடுத்தேன்னா அந்த ஆணவம்ங்கிற அகங்காரம்ங்கிற குணம் அவர்கள் வாழ்க்கையவே அழிச்சிடுமேன் செல்வமே. அப்படிதான் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா ஓ நல்ல மனசுக்கு ஏற்ற நற்பலன்களை நீ என்னிடமிருந்து பெற்றே தீருவாய். இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது உனக்கு பிடிச்சது எப்படி கிடைக்காம போகும்? கண்டிப்பா நீ ஆசைப்பட்டதையே உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுத்து என் கருவறையிலிருந்தே உன்னை பத்திரமா பாதுகாப்பேன். நீ சிந்திய கண்ணீரும் நீ பட்ட கஷ்டமும் மற்றவங்களுக்கு வேணும்னா வேடிக்கையா பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கலாம். ஆனா இந்த முருகனை பொறுத்த வரைக்கும் நீ எப்போ கண் கலங்குனாலும் நானும் கலங்கி போயிடுறேன் என் செல்வமே. உன்னுடைய வலியும் வேதனையும் என்னுடைய பிள்ளையாகி நீ துடிப்பதும் எனக்கு நல்லா புரியுது. இனிமே நீ எதுக்கும் வருத்தப்படாத. இருப்பதையெல்லாம் ஏற்றுக்கொள், இழந்ததை விட்டுவிடு. இதுவரைக்கும் நடந்ததை யாரும் மாற்ற முடியாது. ஆனால் என்ன நடக்கணுன்றத உன்னால் உருவாக்க முடியும். அதாவது இந்த விஷயம் இப்படி நடக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னு யோசி. அதை இந்த நிகழ்காலத்தில் சரியாக செஞ்சீன்னா எதிர்காலம் தானாகவே உனக்கானதா மாறிடும் அல்லவா?
நீ விரும்பியதெல்லாம் உனக்கு உடனே கிடைச்சிட்டா நீ வாழ்க்கையை ரசிக்க மறந்து ஒரு கட்டத்தில் அது உனக்கு சலிப்பை கொடுத்து விடும். அப்புறம் வாழ்க்கையில சுவாரஸ்யம் இல்லாம போயிடுன்றதுக்காக தான் சில கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் கொடுத்து அதை உனக்கு சமாளிக்கும் உத்வேகத்தையும் கொடுத்து உன்னை தூண்டி விட்டு அப்புறம் நீ துணிச்சலா வேலை செய்றியான்னு பார்த்து அதை நீ புத்துணர்ச்சியோடு வாழ தயாராகும்படி நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையும் சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பானதாக இருக்கும் அல்லவா? உன்னுடைய எண்ணமும் உன் மனசும் சரியா இருக்கும்போது உன் வளர்ச்சிக்கு நானே உனக்கு துணையாக இருப்பேன். இப்போதே நீ அனுபவிக்கும் கஷ்டத்தையும் போராட்டத்தையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதையும் செஞ்சு கொடுத்துட்றேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே மகிழ்ச்சியானதாக சந்தோஷமானதாக நடக்கப் போகுது. என்னை நம்புகிற உன் வாழ்க்கையில உனக்கு வர வேண்டியது சரியான நேரத்துல வந்து சேரும். உனக்கு கிடைக்க வேண்டியதும் சரியான நேரத்தில் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். உன் மனக்குழப்பங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்கு நான் தயாராயிட்டேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. என் பிள்ளையான நீ என்னை வந்து தஞ்சமடைந்த பிறகு இனிமே நீ யாரை தேடியும் போக வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நானே உன் கைகளில் கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாய் வாழ வைப்பேன். நீயே வியக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுக்க போறேன். இனி எல்லாமே சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். அதுவும் நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இறை பக்தியோடும் இருந்தினா உன் விருப்பங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நானே நிறைவேற்றி கொடுத்துருவேன் என் செல்வமே. எல்லா இடங்கள்லையும் எந்த அளவுக்கு பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு யோசிச்சு சரியா பேசு. பேச வேண்டிய இடத்துலையும் கேள்வி கேட்க வேண்டிய இடத்திலும் கேட்டுவிடு என் செல்வமே. நம்ம அமைதியா இருந்தா அவங்களே நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்காக வந்து செய்வாங்க, மற்றவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்கன்னு எல்லா இடங்களிலும் அமைதியா இருந்தினா அது வேலைக்காகாது. பேச வேண்டிய இடத்துல பேசி உனக்கு உரிமை இருக்கிற இடத்துல உனக்கானதை நீதான் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். தயக்கத்தையும் பயத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் அமைதியா பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வர முயற்சி செய். எல்லாத்தையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நிச்சயம் நிரந்தரமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். எல்லாமே கைவிட்டு போகுதேன்னு கவலைப்படாத. ஒரு மரத்துல இருந்து இலைகள் எல்லாம் உதிர்ந்த பிறகுதான் அதுல புது இலைகள் துளிர் விட்டு அதிலிருந்து பூக்களும் காய்களும் கனிகளும் வரும். அதே போலதான் இப்போ கைவிட்டு போனதெல்லாம் உன்னை விட்டு போன பிறகு புதுசா உன் வாழ்க்கை புத்துணர்ச்சியா அழகானதா அற்புதமானதாக மாறும் என் செல்வமே.
என்னுடைய அருளால தான் உனக்கு நல்ல வழியை காட்டி உன் கைப்பிடிச்சு நானே உன்னை வழி நடத்தி உனக்கான சிறப்பான எதிர்காலத்தை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நீ எப்பெல்லாம் என்னெல்லாம் ஆசைப்படுறியோ அது அனைத்தையும் கேட்டுக்கிட்டும் கவனிச்சுக்கிட்டு இருக்குன்னு இருக்க நானே அதை கண்டிப்பா உன் கைகளை ஒப்படைக்க தான் போறேன். முதல்ல உன் மனசை ஒரு நிலைப்படுத்து. மனசுல அமைதி இல்லாம நீ எதை செய்தாலும் அது சரியாக வராது என் செல்வமே. உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் மற்றவங்க நடந்துக்கிட்டாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். சாதனைன்ற வார்த்தையை நெருங்கணும்னா நீ சோதனைகளை கடந்து வந்துதானே ஆகணும். வாழ்க்கைய வெற்றிகரமா வாழ்வதே ஒரு சாதனை தான். அப்படிப்பட்ட சாதனையை பெறுவதற்கு நீ எல்லா சோதனைகளையும் வலியையும் வேதனையையும் கடந்து வந்துதான் ஆகணுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உனக்கே தெரியாம உன் வாழ்க்கை முழுவதும் பயண துணையாக நான் வரும்போது நீ கலங்க வேண்டிய அவசியமே இருக்காது. யாராவது உன்கிட்ட வந்து ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா உனக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனையா இருந்தா நீ அதை என்னன்னு கேட்டுக்க கூட வேணாம். அவங்களா சொன்னாலும் அமைதியா கேட்டுட்டு அமைதியாவே இருந்துடு. தேவையில்லாம அடுத்தவங்க வீட்டு விஷயத்திலும் அடுத்த பிரச்சனைகளிலும் நீ தலையிடாம இருந்தாலே உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு என்ன வழின்னு உன்னால வேலை செய்ய முடியும் என் செல்வமே. சில இடங்கள்ல உனக்கு பிடிக்காதவங்க சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசு. மனசு விட்டு பேசும்போது தான் என்ன பிரச்சனை, எதனால அவங்க உன்னை தப்பா நினைச்சிருக்காங்கன்ற அந்த புரிதல் உனக்கு கிடைக்கும். உன் மனசுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் அல்லவா? ஒருவேளை அவங்க கடைசி வரைக்கும் உன்னை புரிஞ்சுக்காமலே இருந்தாலும் கூட, நீ எதிர்பார்த்தது நடக்காம போனாலும் கூட உன் மனசுக்கு ஒரு தெளிவு கிடைச்சு நீ அதை திருத்தவோ அல்லது மாற்றிக்கொள்ளவோ அல்லது அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்கவோ கூட அது வசதியாக இருக்கும் என் செல்வமே. உண்மையே இருக்கும் இடத்துல பிடிவாதம் இருக்க தான் செய்யும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கோபமும் இருக்க தான் செய்யும். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் எங்க நடந்தாலும் உடனே கோபப்படாம, எரிச்சல் படாம, ஆத்திரப்படாம பொறுமையா முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. மற்றதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. யாராவது உன்னை பாராட்டினாங்கன்னா அவங்க கிட்ட பணிவா நடந்துக்கோ. யாராவது உன்னை உதாசீனப்படுத்தினாங்கன்னா ஒருபோதும் அவங்க முன்னால போய் மண்டியிடாதே, பணிவாகவும் போக வேண்டாம். அதுக்கு பதிலா அவங்கள விட்டு ஒதுங்கி நின்று அவங்க முன்னால சிறப்பாக வாழ்ந்து காட்டு. உன் வாழ்க்கையில நிச்சயம் எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் அப்பன் முருகனின் துணை உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி கொடுக்க நான் உன் கூடவே தான் இருக்கேன்றதை நீ மறந்துடாத. om muruga போற்றி போற்றி.